சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் 30ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் 12 ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த 4 கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த 5 கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து 4.5 மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுக்கும் 5ஆம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த 3 கிரகங்களுக்கும் 7ஆம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் 5ஆம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் 15ஆம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் 30லிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு.
கும்பராசி நேயர்களுக்குமே பார்த்திங்கன்னா ஸோ இது ஏழரை சனி காலகட்டம் தான். ஜென்ம சனியாக சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்கின்றார். உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும், 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தையும், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஸோ கும்பராசிக்காரர்கள் வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இவ்வளோ நாள் ஒரு நிதானம் இருந்திருக்காது, ஒரு கன்ஃபியூஷன் மைண்டோடையே இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு குழப்பத்தினூடே எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ சனி இந்த வக்ரம் அடைந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மனதில் உள்ள குழப்பங்கள் அப்படின்றது நீங்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இல்லை ஒரு தாமதமாக கிடைக்கின்ற அமைப்பு எல்லாமே இருந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த சமயம் பார்த்திங்கன்னா இந்த 4.5 மந்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் ஏதாவது பெரிய தொகை கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவும் அடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு புதிய வேலை முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்திருக்கு. வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றகரமான ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவானால் ஒரு சில பிரச்சனையை கும்பராசி நேயர்கள் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது மாறுதலுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி பகவானால் என்ன நெகட்டிவ் எல்லாமே உங்களுக்கு நடந்ததோ அது எல்லாமே வந்து பாசிட்டிவான ஒரு விஷயமாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். புதிய முயற்சிகள், நிறைய எஃபர்ட் போடுவீங்க. வியாபாரத்துலையா இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், புதிய முயற்சிகள் செய்து ஸோ அதில் நிறைய வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்துவீங்க. தொழிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு விஷயங்கள் நடைபெறும். இந்த பலன்கள் அப்படின்றது பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கின்ற கிரகங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் அப்படின்றது வந்து மாறுபடும். ஏன்னா ஒரே கிரகமே உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே முடிவு பண்ணிட மாட்டார். ஸோ இதை தாண்டி 8 கிரகங்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுக்திகள் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் கோச்சாரத்தில் குரு ராகு கேதுவினுடைய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே மீறி தான் உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படின்றது வந்து நடைபெறும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முழுசாக நடக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா 50லேருந்து 60%, இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த பலன்கள் அப்படின்றது நடைபெறாமல் கூட போகலாம். இதெல்லாமே உங்களுடைய ஓன் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நடைபெறும். அனைவருக்கும் நன்றி.